தூத்துக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடங்கப்படக்கூடிய பன்னாட்டு நிறுவனங்கள் மற்றும் பெரிய ஆலைகளில் உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். வேலைவாய்ப்புகளில் பிற மாநிலத்தை பயன்படுத்தக்கூடிய அந்த கம்பெனிகள் உள்ளூர் மக்களுக்கான வாய்ப்புகளை கொடுக்க மறுக்கிறார்கள். எனவே அதற்கான சட்டத்தை இயற்ற வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி நேற்றைய தினம் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இன்று நேற்று என்னென்ன கோரிக்கைகளை எல்லாம் முன்வைத்து ஆர்ப்பாட்டம் செய்தோமோ அதையெல்லாம் வலியுறுத்தி இன்று மாவ தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்களை நேரடியாக சந்தித்து மனு அளித்திருக்கிறோம். குறிப்பாக வந்து இன்று இரண்டரை மணிக்கு மாவட்ட ஆட்சியர் டைம் கொடுத்தாரு. அதுக்கு அவங்களுடைய வேலையை கூட விட்டுட்டு கூட வந்து ஏறக்குறைய முப்பது நிமிடங்களுக்கு மேலாக வந்து பல்வேறு விஷயங்கள் குறித்து நாங்கள் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஒன்று, அந்த தொழிற்சாலைகளில் உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். இரண்டாவது, இந்த பொட்டலூரணி மக்கள் வந்து மீன் கழிவு தொழிற்சாலைகளால் வந்து சுகாதாரக்கேடு தொடர்ந்து ஏற்படுகிறது. அங்கே வந்து பல கிராமங்களில் மக்கள் வாழவே முடியாத நிலை ஏற்படுகிறது. எனவே அந்த ஆலைகளை மூட வேண்டும் என்ற கோரிக்கை வந்து மாவட்ட ஆட்சியரிடத்தில் விரிவாக பேசிக்கிறோம். அதே போல் வந்து புதிய முத்தூரில் முத்தூட் ஃபைனான்ஸ் கம்பெனியிலிருந்து சாதாரண ஏழை எளிய மக்களிடத்தில் வந்து பத்து பவுன் நகை, அஞ்சு பவுன் நகை என மூவாயிரம் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட பவுன் நகைகளை வந்து எந்த விதமான ரசீதுகளும் இல்லாமல் வாங்கி, நீங்கள் ஒரு நாள் கழிச்சு கொடுக்குறோம், அஞ்சு நாள் கழிச்சு கொடுக்குறோம், பத்தாயிரம் கொடுக்குறோம், இருபதாயிரம் கொடுக்குறோம், இப்படி மோசடி செய்து ஏழை எளிய மக்களிடத்திலிருந்து பல பேரிடத்துலேருந்து அந்த நகைகளை மோசடி செஞ்சுக்கிறாங்க. மூன்று வருடங்களுக்கு முன்பு குற்ற அதாவது வந்து எஃப்ஐஆர் முதல் த தகவல் அறிக்கை சமர்ப்பித்து அதாவது பதிவு செய்யப்பட்டவர் கூட இன்னை வரலும் அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. அடுத்தது வந்து அவரிடத்திலிருந்து அந்த நகையை மீட்டு தருவதற்கு உண்டான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால தான் வந்து அதுக்கு சிறப்பாக வந்து ஒரு புலனாய்வு குழு போட்டு உடனடியாக அந்த நகைகளை மீட்டு அந்த ஏழை எளிய மக்களை காப்பாற்றணும் என்று சொன்னால் எல்லாருமே பல பேர் வந்து அதனால் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் பல பேர் வந்து இறந்து போகிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மோச மோசமான நிலை இங்கே நிலவுதுங்க. அதே போல் வந்து இப்போ வந்து இந்த பகுதியில் காட்டுப்பன்றிகளுடைய தொல்லை வந்து நிறையா இருக்குது. அதனால் அதை நிறுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அடுத்து வந்து மணியாச்சி பகுதியில் வந்து இப்போ ரயில்கள் வந்து நின்று போகலை. வந்து எட்டு ரயில் இருந்தது, இப்போ வந்து ரெண்டு ரயில் தான் நிற்கிது. அதனால் வந்து அந்த பகுதி மக்கள் வந்து வேலை வாய்ப்புகளுக்கு செல்ல முடியாமல் இருக்கிறது உட்பட பல்வேறு கோரிக்கைகள் வந்து. அதே போல் வந்து விவசாயிகளுக்கு வந்து கருங்குளம் ஒன்றியம், தூத்துக்குடி ஒன்றியம், விளாத்திக்குளம், புதூர் இது போன்ற பகுதிகளில் விவசாயிகளுக்கான வந்து காப்பீட்டுத் தொகைகள் வந்து முறையாக வந்து கிடைக்கல. இருபது சதவீதம் கிடைச்சிருக்குது, முப்பது சதவீதம் தான் கிடைச்சிருக்குது. அது முழுமையாக கொடுக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட ஒரு பத்து பதினஞ்சுக்கு மேற்பட்ட விஷயங்கள் குறித்து மனு அளிச்சுட்டு அது குறித்து வந்து பேசிக்கிறோம். அதே போல் வந்து விளாத்திக்குளம் பகுதியிலைங்க பல பகுதிகளில் அந்த உப்பள நிறுவனங்கள் வந்து முதல்ல முப்பது ஏக்கரா வந்து சொந்த நிலம் வச்சுக்கிறாங்க, முந்நூறு ஏக்கரா வந்து குளங்கள் கண்மாய்களை ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. ஸோ அதுக்கு த அதை வந்து கேட்க போனால் அவர்கள் வந்து அடியாட்களை தாக்கப்படக்கூடிய நிலைமைகள்லாம் உருவாயிட்டு இருக்குது. ஸோ இது இந்த விஷயங்கள் எல்லா விஷயத்தையுமே பேசிக்கிறோம். அதே போல் வந்து நம்முடைய ஓட்டப்பிடாரம் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினருடைய சகோதரே வந்து பல இடங்களில் வந்து அவர் முருகேசங்கர் வந்து நில அபகரிப்பு பண்ணுறாரு. சாதாரணமாக அந்த விஸ்வகர்ம மக்கள், யாதவ மக்கள் இவங்களெல்லாம் அடிக்கிறது, துன்புறுத்துறது, அது மாதிரி சார்ந்த நில அப அபகரிப்பை வந்து தடுத்து நிறுத்தணும். அதே போல் பல இடங்களில் விண்டுமில் போ கம்பெனிகள் வந்து அங்கே இருக்கிற அடியாளர்களை பயன்படுத்திட்டு அவர்களும் கண்மாயெல்லாம் உடைச்சு கொண்டு போகிறாங்க. அனுமதி இல்லாமல் ஒருத்தருடைய நிலத்தை வாங்கிக்கிறாங்க, இன்னொரு நிலத்துல போய் பாதை போடுறாங்க. இது போல பல விஷயங்கள் வந்து இந்த பகுதியில் நடக்கிறதெல்லாம் வந்து சுட்டி காட்டியிருக்கிறோம். ஸோ இதை இதெல்லாம் வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த மக்களுக்கு வந்து நிவார உடனடியாக வந்து அவர்களுடைய பாதிப்புகள் இருந்து அவரை அவர்களை வந்து விடுவிக்க வேண்டும் என்று நான் வந்து வலியுறுத்தியிருக்கிறேன்.
இந்த பொட்டலூர் மக்கள் வந்து ரொம்ப நாள் வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு தான் இருக்காங்க.
ஆ
ஏன் அரசு ஏன் செவி சாய்க்க மாட்டேங்குது?
அதில் வந்து என்ன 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 சொன்னாங்க அப்படின்னா, அதாவது வந்து இந்த மீன் தொழிற்சாலை வந்து துர்நாற்றம் வரு வருகிறது வந்து இது எந்த அதுக்கு என்ன அளவீடு என்பது குறித்து வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் வந்து ஒரு த தரம் நிர்ணயம் செய்யாமல் இருக்கிறாங்க.
எதுக்காக இந்த இருக்கிறாங்க?
அதனால் மத்திய அரசு வந்து அதுக்காக வந்து ஒரு தர, அதாவது இந்த இந்த அளவுகோல் இவ்வளோதான், அதுலேருந்து துர்நாற்றம் வரலாம் அப்படிங்கிறத வந்து அளவீடு செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, நீங்கள் அது வந்து நடக்கட்டும், மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து சுகாதாரத்துறையின் மூலமாக அவங்க வந்து பொய் சொல்லித்தான் வந்து அனுமதி வாங்கிக்கிறாங்க. அதாவது வந்து மீன் தொழிற்சாலை, அது மீன் தொழிற்சாலை இல்லை ஆச்சுங்களா, அது வந்து மீன் கழிவு தொழிற்சாலை. அதனால வந்து அந்த அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் வந்து அதை ரத்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அதே போல வந்து இந்த வின்ஃபாஸ்ட் கார் தொழிற்சாலையிலையும் அதே போல அந்த ஒரிசா அலாய் ஸ்டீலில் அந்த கம்பெனியிலெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து திட்டமிட்டே வந்து தமிழர்களை உள்ளூர் மக்களை வந்து வேலை வாய்ப்பிலிருந்து ஒதுக்குறாங்க. ஸோ அது குறித்த கடுமை நடவடிக்கை எடுக்கணும். கட்டாரங்குளத்தில் வந்து தேரி நிலத்திலிருந்து தண்ணீர் குடிக்கிறனால அவர்களுக்கு கிட்னி பாதிப்பு ஏற்படுகிறது, அதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வந்து சொல்லியிருக்கிறேன்.
இந்த அரசு பாலிடெக்னிக் அந்த பையனுக்கு மேல்
ஆ அந்த பையன் அந்த அந்த அப்புறம் வந்து அரசு பாலிடெக்னிக்கில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு வெடிகுண்டு ஏற்பட்ட விபத்தில் வந்து மூ நான்கு விரல்களை வந்து ஒரு மாணவன் மாதவன் மாணவன் இழந்துக்கிறாரு. அவருக்கு வந்து மேல் சிகிச்சைக்கும் நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். மா உடனடியாக வந்து அந்த மாணவனை பார்க்கணும்னு சொல்லிக்கிறாங்க. பார்த்துட்டு அவர்களுக்கு வந்து உரிய சிகிச்சைக்கும் அதே போல் ஒரு நட்டஈடுக்கும் வந்து பரிந்துரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. இது சம்மந்தமாக வந்து ஏற்கனவே அமைச்சரும் பார்த்துட்டு வந்து மேல் நடவடிக்கை எடுக்கப்படும், சரி செய்யப்படும் அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமாம், இது இப்போ இப்போ ஆ
ஏன்னா அந்த பண்ண அந்த பையன் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். ஆனால் இவங்க கொஞ்சம் கஷ்டமா.
அதான் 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 பாதிக்கப்பட்டவன் வந்து இன்னும் ஸ்கூலுக்கு போகலை. இந்த பையனோட இது பெர்மனெண்ட்டாக வந்து ரெண்டு பேரில் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் வந்து ரெண்டு ரெண்டு முடியிலும் மிக மிக வலது கையில் மிக முக்கியமான விரல்கள் இதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறோம். இது இன்றைக்கே வந்து அவர் மாவட்ட ஆட்சியர் வந்து சென்னைக்கு வந்து பரிந்துரை செய்யணும்னு சொல்லிக்கிறாங்க. பார்க்கலாம், நாங்கள் நேரடியாக ரெப்ரசன்ட் பண்ணிக்கிறோம், பார்க்கலாம்.
சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.